நமது பாரத தேசத்தில் வாழும் மக்களை சீர்திருத்தம் செய்வதற்கு இம்மண்ணில் எண்ணற்ற மகான்களும் யோகிகளும் சித்த புருஷர்களும் வாழ்ந்து மறைந்துள்ளனர். ஒரே நாள், ஒரே மாசம், ஒரே திதி, ஒரே நட்சத்திரம் ரெண்டு பேர் பிறந்தாங்கன்னா ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்க? இந்த நாள்ல ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லுவோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஆக சுவாமி ஆதிசங்கராச்சாரியாரும் சுவாமி ராமானுஜரும் இன்று இருந்தால் ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க? ரோச்சனோ ரோச்சமானஹ சோபனோ சோபமானஹ கல்யாணஹ சதமானம் பவது சதாயு புருஷ சதேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? ஆமா. சுவாமி ஆதிசங்கராச்சாரியாரின் ஜெயந்தியானது வைசாக மாதம், அதாவது தமிழ்ல சித்திர மாசம் சுக்லபக்ஷ பஞ்சமி அன்று திருவாதிர நட்சத்திரம் அன்னைக்கு அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே மாதிரி சுவாமி ராமானுஜருடைய ஜெயந்தியானது வளர்பிறை பஞ்சமி திதியான திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. ரெண்டு பேரும் திருவாதிரை நட்சத்திரத்திலே ஏன் பிறந்திருப்பாங்க? திருவாதிரை அந்த சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம், அதனால சங்கராச்சாரியார் பிறந்திருப்பாரு. சுவாமி ராமானுஜர் அந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் கடவுளின் கீழே அந்த பஞ்சன மாதிரி இருக்கிற அந்த பாம்பனை அதனுடைய அவதாரமாக நம்ம பார்க்கிறோம். அந்த சிவபெருமான் தான் ஹரியினுடைய பிரதம பக்தன், முதல் பக்தர் அப்படின்னு பாகவதத்தை சொல்லுவாங்க. அதனால தான் சுவாமி ராமானுஜரும் அதே நட்சத்திரத்தில் பிறந்து அந்த கண்ணபிரானிற்கு சேவை செய்திருப்பாரா அப்படிங்கிற எண்ணம் கூட தோணுது. சைவமும் வைணவமும் என்றும் ஒரே தத்துவத்தின் வெவ்வேறு பிரதிபலிப்பு என்பதனை நாம் உணர சிவனும் ஹரியும் ஒன்று சேர்த்து நடத்திய நாடகம் போலத்தான் இருக்கு. அத்வைதமும் விசிஷ்டாத்வைத்தமும் வெவ்வேறு காலகட்டங்களில் உருவாகிய தவிர்க்க முடியாத அற்புத சித்தாந்தங்கள் என்பதனை நாம் இதனால் உணர முடியுமா? சரி, முதல்ல ஸ்ரீ ராமானுஜருடைய குட்டி ஸ்டோரியை நம்ம அனுபவிக்கலாம். சுவாமி ராமானுஜர் 1017ஆம் நூற்றாண்டில் கேசவ சோமையாஜி மற்றும் காந்திமதி அம்மையாருக்கு ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்தவர் ஆவார். 18 முறை பல அலைச்சல்களுக்கு பிறகு, பல சோதனைகளுக்கும் பிறகு திருக்கோஷ்டியூர் நம்பி என்கிற குருவால் உபதேசம் பெற்றவர் ஸ்ரீராமானுஜர். அவருடைய குருவானவர் இந்த மந்திர உபதேசத்தை வேறு யாரிடமும் பகிரக்கூடாது என்று கூறினார்.
ஆனால் இவ்வுலகம் பயனடைய வேண்டி தான் தன்னலம் கருதாது தான் நரகம் சென்றாலும் பரவாயில்லை என்று அந்த மந்திரத்தை பக்தர்கள் அனைவருக்கும் தன்னுடைய உரத்த குரலில் பகிர்கிறார் ஸ்ரீராமானுஜர். ஓம் நமோ நாராயணாய என்று எவர் ஒருவர் உச்சரித்தாலும் அவருக்கு வரும் இன்னல்கள் யாவும் மலைபோல் வந்தாலும் பனிபோல் விலகும் என்பது நம்பிக்கை. கடவுளின் முன் அனைவரும் ஒன்றே என்னும் சமத்துவ தத்துவத்தை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே உருவாக்கிய புரட்சி துறவி ராமானுஜர். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த திருக்கச்சி நம்பியை தனது குருவாக ஏற்றுக்கொண்டவர். உறங்காவல்லி தாசர் என்று தாழ்த்தப்பட்ட சமுதாய மாணவரை தனது சீடராக மிக பெருமையுடன் ஏற்றுக்கொண்டார். ராமானுஜரை பெருமாளாகவே கண்ட மக்கள் பக்தியுடன் எம்பெருமானார் என அழைத்தனர். மேல்கோட்டை திருநாராயணபுரத்தில் ஒதுக்கப்பட்ட மக்களை கோவிலுக்குள் மிக தைரியத்துடன் நுழைய புரட்சி செய்தவர் ராமானுஜர். சுவாமி ராமானுஜருக்கு பெருமை சேர்த்த பெரிய படைப்புகள் ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த சங்கிரகம் மற்றும் பகவத்கீதையின் கீதாபாஷ்யம் மற்றும் கத்யத்ரயம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோதை நாச்சியாரின் கோவில் அண்ணனாக சுவாமி ராமானுஜர் ஆன கதையை சற்று பார்ப்போமா? குட்டிலட்சுமியான ஆண்டாள் தன்னுடைய நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற பாசுரத்துல ரொம்ப அழகா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அதை கொஞ்சம் அனுபவிக்கலாம். நாறு நறும்புழல் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை அனைத்தையும் கொள்ளுங்கோலோ. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் மாலிருஞ்சோலையில் வாழும் நம்பியே என்னை கோவிந்தனோடு சேர்த்து வைத்தால் உனக்கு 100 தடா அக்கார அடிசிலும் 100 தடா வெண்ணையும் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்கறாங்க. அதுக்கப்புறம் குட்டிலட்சுமியான ஆண்டாள் ஒரு நன்னாள்ல சாமியோட கலந்துடுறாங்க. ஆனால் இந்த வாக்கினை நிறைவேற்றவே இல்லை. இதனை அறிந்து மனம் உருகிய சுவாமி ராமானுஜர் முடிவெடுக்கிறார். ஆண்டாளின் வேண்டுதலை நிறைவேற்ற முடிவு செய்கிறார். 100 தடா அக்கார அடிசிலும் 100 தடா வெண்ணையும் செய்வித்து கூடாரவல்லி நாளில் அழகருக்கு சமர்ப்பிக்கிறார். இதை கண்ட கோதை நாச்சியார் மனம் உள்ளம் நெகிழ்ந்ததாம். தன் பொருட்டு வேண்டுதலை நிறைவேற்றியவனை எண்ணி பூரிப்படைந்தாளாம். ஒரு சிறு குழந்தையின் வடிவெடுத்து கர்ப்ப கிரகத்திலிருந்து ராமானுஜரை அண்ணா என்று அழைத்து ஓடி வந்து கட்டிக்கொண்டாளாம். என்னே பாக்கியம்! முகலாய படையெடுப்பின் பொழுது தெற்கில் இருக்கும் கோவில் விக்கிரகங்கள் அனைத்தையும் அவர்கள் அள்ளி கொண்டு சென்ற காலத்தில் ஒற்றை வஸ்திரத்தை அணிந்து கொண்டு நாமங்களை உடலில் தரித்து கொண்டு திரிதண்டத்தை கையில் ஏந்தி கொண்டு வேறு எந்த காப்பும் இல்லாமல் தனி மனிதனாய் சென்று நம்முடைய கோவில் விக்கிரகங்களை மீட்டெடுத்து கொண்டு வந்த மகான் சுவாமி ராமானுஜர் என்பதனை நாம் எவ்வாறு மறந்துவிட முடியும்? கோவிலையும் கோவில் வழிமுறைகளையும் கோவில் சிற்பங்களையும் கோவில் விக்கிரகங்களையும் காப்பதற்கு விசிஷ்டாத்வைத்தம் எனப்படும் தத்துவம் மிகவும் இன்றியமையாதது. சரி, இப்ப சுவாமி ஆதிசங்கராச்சாரியருடைய குட்டி ஸ்டோரியை நம்ம அனுபவிக்கலாம். கிபி 4 இல்லாட்டி 7ஆம் நூற்றாண்டு இன்றைய கேரள மாநிலம் காலடி எனப்படும் ஊரில் ஆர்யாம்பாள் சிவகுரு தம்பதியினருக்கு மகனாக பிறக்கிறார் ஆதிசங்கராச்சாரியார். 8 வயதினில் சந்நியாசம் பெற்று துறவரம் செல்கிறார். இவரது காலத்தில் இந்து மதம் துவைத்த தத்துவத்தை நம்பியும், அதாவது ஆன்மாவும் பரமாத்மாவும் வெவ்வேறு என்ற கருத்தை கொண்டதாக இருந்தது. அத்வைதம் என்றால் இரண்டற்ற நிலை என்பது பொருளாகும். அதாவது ஜீவன் வேறு, இறைவன் வேறல்ல, இரண்டுமே ஒன்றுதான். அகம் பிரம்மாஸ்மி, நாமே பரபிரம்மம் என்ற உயர்ந்த தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தியவர் சுவாமி ஆதிசங்கராச்சாரியார். இந்து மதமானது சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் என பிரிந்து இருந்தது. இதை அனைத்தையும் ஒன்று சேர்த்து சனாதன தர்மத்தை நிலைநாட்ட அத்வைதம் ஊன்றுகோலாக இருந்தது என்பதனை யாரால் மறுக்க முடியும்? பாரதம் முழுவதும் திக்விஜயம் செய்தார் சுவாமி ஆதிசங்கராச்சாரியார். தெற்கில் சாரதா பீடம் ஸ்ருங்கேரி, மேற்கில் துவாரகா பீடம் துவாரகை, வடக்கில் ஜோஷிமட் பத்ரிநாத் மற்றும் கிழக்கில் கோவர்தன பீடம் பூரி என 4 அத்வைத பீடங்களை நிறுவுகிறார். இந்து சமயத்தின் அடிப்படையான 10 உபனிஷத்களின் விளக்க உரை, பிரம்மசூத்திரம் மற்றும் பகவத்கீதையின் விளக்க உரை, சிவானந்த லஹரி, சௌந்தர்ய லஹரி, கனகதாரா ஸ்தோத்திரம், விவேக சூடாமணி, ஆத்மபோதம், உபதேச சாஹரி, பஜகோவிந்தம், விஷ்ணு சஹஸ்ரநாம விளக்க உரை, மனிஷா பஞ்சகம், நிர்வாணாஷ்டகம் என பல நூல்களை நமக்கு அளித்துள்ளார். கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி ஏழையின் வீட்டில் கனக நெல்லிக்காய் மழை பொழியச் செய்து நர்மதையை தனது கமண்டலத்தில் அடக்கி கூடுவிட்டு கூடு பாய்ந்து காமாட்சி அம்மனின் கோபம் தவிர்க்க ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை, பல அம்பிகை கோவில்களில் ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்து அம்பிகையின் அருள் பெற்றது என பல அற்புதங்களை நிகழ்த்தினார். இமயம் முதல் குமரி வரை அனைத்து கோவில்களுக்கும் தல யாத்திரை மேற்கொண்ட இரு மகான்கள் சுவாமி ராமானுஜாச்சாரியார் மற்றும் சுவாமி சங்கராச்சாரியார் அக்ஞானத்தை போக்கினர். தனது 32வது வயதில் கேதார்நாத்தில் நிஷ்டையில் அமர்ந்து பின் காஞ்சிபுரத்தில் பரபிரம்மத்துடன் இரண்டலக் கறக்கிறார் சுவாமி ஆதிசங்கராச்சாரியார். 120 வயதில் சுவாமி ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் வைகுந்த படவியை அடைகிறார்.
1000 வருஷத்துக்கும் மேல இந்த ரெண்டு மகான்களின் வார்த்தைகளையே நாமும் பல தலைமுறைகளாக அனுஷ்டித்துக் கொண்டு வருகிறோம். நம்மளுடைய குழந்தைகளும் இன்னும் பல ஆயிரம் வருடங்கள் இவர்களுடைய வாக்கினை மனதினில் நினைவு கூற வேண்டாமா? வாருங்கள், இன்று நாம் இருவரின் தனியன்களையும் மனதினில் பதித்து நம் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். சுவாமி ஆதிசங்கராச்சாரியாரின் தனியன். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சிவனை முதல் குருவாக ஏற்றுக்கொண்டு நடுவினில் வந்த ஆதிசங்கராச்சாரியாரை இரண்டாவது குருவாக ஏற்றுக்கொண்டு அதற்கு பின் வந்த பல குருக்களுடன் இன்று இருக்கும் என் குருவினையும் நான் என்றும் வணங்குவேன் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். சுவாமி ராமானுஜரின் தனியன். என்னுயிர் தந்தளித்தவரை சரணம்புக்கி யானடைவேன் அவர் குருக்கள் நிறைவணங்கி பின்னருளால் பெரும்பூதூர் வந்தவள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்யக் கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுகுதத் திருமகள் என்றிவரை முன்னிட்டு எம்பெருமான் திருவடிகளை சரணமடைகின்றேன். ஆழ்வார் நாயன்மார்கள் திருவடிகளே சரணம். குருவே சரணம்.